Hi hello friends, welcome to Amma's Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருமல், சளி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மருந்து Thuthuvalai chutney. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல்ல Thuthuvalai இலையை எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு நடுவில் ஒரு முள் இருக்கும். அதை இப்போ எங்கள் அம்மா எடுக்கிற மாதிரியே நீங்களும் அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. முள் குத்திக்காமல் எடுங்க. அடுத்ததாக சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில்லை, கொத்தமல்லி, புளி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் Thuthuvalai. இதோட கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடலைப்பருப்பும் உளுந்தப்பருப்பும் போட்டு தாளிச்சுக்கிறாங்க. கடலைப்பருப்பும் உளுந்தப்பருப்பும் இந்த கலருக்கு வந்த உடனே அதில் கொஞ்சம் கருவேப்பில்லை, அப்புறம் அதோட நம்ம தூதுவளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் அதோட பச்சை வாடை நமக்கு கொஞ்சமாவது போகும். இப்போது Thuthuvalai நல்லா வதங்கி வந்துருச்சு. அதோட நம்ம ஏற்கனவே எடுத்துக்கிட்ட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவும், 4 தக்காளி, பச்சை மிளகா, அதோட தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி, இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி, ஒரு 4 பல்லு பூண்டு, அதோட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதங்கின அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு அதையும் ஒரு 30 செகண்ட் வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது Thuthuvalai சட்னியை தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு, உளுந்தப்பருப்பு போட்டு அது கொஞ்சமாக கலர் மாறின உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்துக்கிட்ட Thuthuvalai சட்னியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான Thuthuvalai chutney தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.